ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலேயே இன்றைக்கி எபிசோடு சூப்பருங்க. ரொம்ப ஃபீலிங் இல்லை, அவ்வளோ லவ்வை காட்டிட்டாங்க. விஜய் அழறாரு, காவேரி ஆறுதல் சொல்கிறா, நீங்கள் இப்படி அழுதா நான் எப்படிங்க போக முடியும், பாப்பாவுக்கும் கஷ்டம் தானே, இன்னும் கொஞ்ச நாள் தானே, உங்கள் பிரச்சனையை தீர்த்துட்டு என்னை கூட்டிகிட்டு போனீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்க போகிறோம், நான் உங்கள் கூடவே இருக்க போகிறேன்னு சொல்லிட்டு சரி கிளம்புன்னு சொல்கிறாரு. அப்புறம் நான் போகணுமா, நான் போகல, உங்கள் கூடவே வந்துட்டோமான்னு காவேரி கேட்குறா. இல்லை காவேரி, உங்கள் அம்மா சம்மதத்தோடு தான் உன்னை கூட்டி போனேன், கொஞ்ச நாளில் பிரச்சனையை தீர்த்துட்டு நான் கூட்டி வரேன், மாறி மாறி அழுதுக்கணும் ஆறுதல் சொல்லிக்கிறாங்க. இவங்க வேனில் போகும்போதும் அதே தான். இங்கே இந்த ராகினியும் வெண்ணிலாவும் சந்திக்கிறாங்க. வெண்ணிலாவை உசுப்பேத்தி உனக்கும் விஜய்க்கும் கல்யாணம், நீங்கள் நான் சொல்கிறத கேட்டால் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு வெண்ணிலா சொல்கிற, என் மனசில் இல்லை, ஆனால் விஜய் எனக்கு வேணும். அடுத்த புருஷனை வெண்ணிலா தான் ஆசைப்பட்றா, அதுக்கு ஒத்தாசையாக இருக்கிறா இந்த ராகினி. தன்னோட விஷயத்தை சாதிக்கிறதுக்காக புருஷனுக்கு போய் முத்தம் கொடுத்து அணைக்கிறவ வந்து காவேரி கேரக்டர் சரியில்லைன்றா. இது ரொம்ப தப்பு. காவேரி சரியான கேரக்டராக இருக்க வச்சு தான் குடும்ப சூழ்நிலையில் பிரிஞ்சிருந்தாலும் தான் புருஷன் மேலே கொஞ்சம் கூட அன்பு குறையாது, அந்த அளவுக்கு அன்பை காட்டுறா, அவ்வளோ பாசத்தை காட்டுறா. அவள் தான் நல்ல ஒய்ஃபு. இங்கே உசுப்பேத்தி விட்டு நாங்கள் சொல்கிற மாதிரி நடத்திக்கினா நாளன்னைக்கு உனக்கு விஜய்க்கும் கல்யாணன்றாங்க. காவேரி கிட்டே போய் பேசு, விஜய் கிட்டே பேச வேணாம், இல்லை அவளாண்ட போயிட்டு டைவர்ஸ் கேளு, கான்ட்ராக்ட் தாலி கட்டிக்கணும், எதுக்கு அந்த தாலியை கேளுன்னு சொல்லிட்டு உசுப்பேத்தி விட்றா. இந்த இடத்துல அவள் வந்து தாலியை கேட்டாலும் டைவர்ஸ் கொடுக்க சொல்லி சொன்னாலும் எங்கள் காவேரி தான் வந்து ரொம்ப விஜய்க்கு சப்போர்ட்டாக இங்கே எதிர்த்து நிற்கணும், என் புருஷன் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு அவளுக்கு மூஞ்சில் அடித்த போல் பேசினா ரொம்ப நல்லாயிருக்கும். வெண்ணிலாவும் மொக்கம் கொலைய வைக்கிறது காவேரி கையில் தான் இருக்குது. அங்கே விஜயும் காவேரியும் ரோட்டில் இறங்கி மாற்றி மாற்றி அழறாங்க. சரி நான் போகிறேங்க போன்றாரு. மனசு தடுமாறி சொல்கிறதுனால நான் போகல, உங்கள் கூடவே வந்துடுறேன், வேணாம் வேணாம், பிரச்சனையெல்லாம் தீர்த்துட்டு நான் கூட்டிக்கின்னு போகிறேன்ட்டு சரி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறா. உங்கள் அம்மா பார்க்க போகிறாங்க வேணான்னா, ஏன் எங்கள் அம்மா எதிர்க்கவே நான் இப்படி பண்ணுவேன், முத்தம் கொடுப்பேன், கட்டி பிடிப்பேன், இறுக்கி கட்டி பிடிப்பேன்லாம் சொல்லும் போது எனக்காக சொல்லாத காவேரி போ, நீ கஷ்டப்பட்டால் பாப்பாவுக்கும் பாதிப்பு, நீ போ, நான் பிரச்சனையை தீர்த்துட்டு சீக்கிரம் வந்து கூட்டிக்கின்னு போகிறேன்னு சொல்லிட்டு சரி உங்கள் அம்மா எதிரிலே கட்டி பிடிப்பேன்னு சொல்லி அது போல் கட்டி பிடின்னு தான் ரெண்டு பேரும் கையை கோர்த்து முடிச்சிருக்காங்க. சீக்கிரமாக இந்த குழந்தைங்கள பிரிக்காமல் ஒன்று சேர்த்து வச்சா டைரக்டர் சாருக்கு நல்லது. அந்த பசுபதி ராகினிக்கெலாம் தேவையான பதிலடி விஜய் கொடுத்துப்பாரு. இவங்களை சீக்கிரம் ஒன்று சேருங்க சார். அடுத்தது எபிசோடில் பார்க்கலாம்.